Praise the Lord. 13வது உபவாச நாளில உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் அறிக்கை செய்து ஜெபிக்க வேண்டிய வசனமாக சங்கீதம் 30:11 என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணினீர், என் மகிமை அமர்ந்திராமல் உம்மை கீர்த்தனம் பண்ணும்படியாக நீர் என் ரட்டை களைந்து போட்டு மகிழ்ச்சி என்னும் கட்டினால் என்னை இடை கட்டினீர். ஆமாங்க, ஒவ்வொருடைய வாழ்க்கையிலுமே இந்த புலம்பலின் அனுபவம் வருகிறத பார்க்கிறோம். இந்த சாக்கு உடையின் அனுபவம், ரெட்டு உடையின் அனுபவம் வருகிறத பார்க்கிறோம். இது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில மாறணும். அது மாறி அந்த மனிதன் தேவனை மகிமைப்படுத்தணும். இதுதான் தேவனுடைய விருப்பமாக இருக்கிறது. எது நிமித்தம் இந்த புலம்பல் வருகிறது? இதே சங்கீதம் 30:2 என் தேவனாகிய கர்த்தாவே, உம்மை நோக்கி கூப்பிட்டேன், என்னை நீர் குணமாக்கினீர். சரீரத்துல வருகிற ஒரு பலவீனத்தின் நிமித்தம், இல்ல குடும்பத்துல வருகிற ஒரு தடை நிமித்தம் நமக்கு இந்த புலம்பல் வருகிறத பார்க்கிறோம். அப்பொழுது நம்ம தேவனை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் நம்மை குணமாக்குகிறார், அவர் நம்மை விடுதலையாக்குகிறார். அந்த புலம்பலை மாற்றி அதை ஆனந்த களிப்பாக அதை நமக்கு மாற்றி தருகிறார். இந்த சாக்கு உடையின் அனுபவத்தை மகிழ்ச்சி என்னும் உடையாக கர்த்தர் மாற்றி தருகிறார். ஏசாயா 37:31 யூதா வம்சத்தாரில் தப்பி மீந்திருக்கிறவர்கள் மறுபடியும் கீழே வேர் பற்றி மேலே கனி கொடுப்பார்கள். ஒருவேளை தப்பி மீந்த அனுபவத்துல நீங்க இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கலாம். கொஞ்சம் கருமுட்டை தான் தப்பி மீந்திருக்குது, கொஞ்சம் அணுக்கள் தான் தப்பி மீந்திருக்கிறது, கொஞ்சம் ஆசீர்வாதம் பொருளாதாரம் தான் தப்பி மீந்திருக்கிறது. இது கொண்டு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். அதான் சொல்றார், தப்பி மீந்திருக்கிறவர்களை நான் மறுபடியும் கீழே வேர்பற்றி மேல கனி கொடுக்க செய்வேன். சங்கீதம் 29:9 கர்த்தருடைய சத்தம் பெண் மான்களை ஈனும்படி செய்கிறத பார்க்கிறோம். அந்த கர்த்தருடைய சத்தம் இன்னைக்கு உங்க வாழ்க்கையில உங்க கற்பத்திங்கனி ஆசீர்வாதம், கையின் பிரயாசத்துல ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்து தேவனாகிய கர்த்தர் உங்களை நடத்துவாராக. உங்களுக்காக ஜெபித்துக் கொள்கிறோம். Thank you. God bless you.